வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுருக்கிறீங்க என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில். அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் ஏதாவது ஃபால்ட்டாக இருந்துச்சுன்னா. ஓகே, இப்போ கொஷினுக்கு போயிடலாம். வைரம் சிவா அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. டெலகிராமில் போஸ்ட் பண்ணுற Nifty ஃபியூச்சர் லெவலுக்கும் Nifty ஸ்பாட் லெவலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது Nifty ஃபியூச்சருங்கிறது வந்து ப்ரீமியத்தில் இருக்கும், ஓகேங்களா? அதாவது மந்த்து பிகினிங்கில் ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்கும். அது டே பை டே வந்து அந்த ப்ரீமியம் வந்து குறைஞ்சிட்டு வரும். எண்ட் ஆஃப் the வீக்கில், அதாவது எக்ஸ்பிரி வீக்கில் வந்து ப்ரீமியமும், அதாவது Nifty ஸ்பாட்டும் Nifty ஃபியூச்சரும் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த ப்ரீமியத்துக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதுதான் வந்து Nifty ஃபியூச்சரும் Nifty ஸ்பாட்டுக்கும் தனித்தனியாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? அதாவது Nifty ஃபியூச்சர் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஷன் ட்ரேடர் பண்ணுறவங்களுக்கு Nifty spot support and resistance வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த ரெண்டுமே நான் வந்து Share பண்ணுறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து முருகன் மது அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Sir, how to control emotion during live market? I am after open my account, I seeing the pivot and V A P. I am automatically taking the calls and morning calls ninety nine percent getting failed அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அதாவது மார்னிங் கால்ஸை பொறுத்தவரையும் ninety nine percent getting failed means வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து மார்னிங் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ட்ரேடை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து Market இல் வந்து ஸ்விங் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அதாவது நல்ல ஒரு டேலண்டான பர்சன் ஃபர்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரேட் முடிச்சிருவாங்க. எனிவே ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து Market ஒரு இடத்துல செட்டில் ஆகும். செட்டில் ஆனதுக்கப்புறம் Market உடைய ட்ரெண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். Open interest data, global market, support and resistance இதெல்லாமே வச்சு Market இந்த டைரெக்ஷனில் தான் இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பொசிஷன் நீங்கள் வந்து ஆஃப்டர் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கலாம், ஓகேங்களா? எப்போவுமே வந்து மார்னிங் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் Market முடியும் போது, அதாவது ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே வந்து Market இல் வந்து ஆக்ஷன் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? So most of the swing trader, scalpers இவங்க எல்லாமே வந்து இந்த டைமில் தான் உள்ளே என்ட்ரு ஆகுவாங்க. ஆஃப்டர்நூன் டைமில் என்ட்ரு ஆக மாட்டாங்க ஸ்கேல்பர்ஸை பொறுத்த வரையும்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து மியூசிக் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. How to find break out stock and enter just immediately breaking அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அதாவது பிரேக் அவுட் ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியோடைய சார்ட்டையும் நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பிரேக் அவுட்டில் இருக்கிற ஒரு சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். You know இப்போ வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா பிரேக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அது கண்டுபிடிக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து வால்யூம் ஜென்ரேட் ஆகணும். வால்யூம் ஜென்ரேட் ஆகுறது உங்களால் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. ஒருத்தரால் வந்து அந்த இடத்துல வந்து வால்யூம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியாது. வால்யூம் ஜென்ரேட் எப்படி பண்ணணும் அப்படின்னா, லைக் நல்ல ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏதாவது ஒரு ஹின்ஸோ இல்லைனா இந்த இது வந்து பிரேக் அவுட்னு சொல்லும்போது அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வால்யூம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். ஒரு ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபிஃப்டி பர்சன்ட். அவங்க வந்து அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டும் லைக் ஒரு நூறு Share இல்லை இரநூறு Share முந்நூறு ஷேரும் போட்டாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஐம்பது வந்து வால்யூம் வந்து பெருசாக வரும். அந்த கேண்டில் வந்து பெருசாக ஃபார்ம் ஆகும். எப்போவுமே வந்து இந்த வால்யூம் பிரேக் அவுட் ஆகணும், அந்த ஸ்டாக்கும் வந்து பிரேக் அவுட் ஆகணும். அப்போ ஆயிடுச்சு அப்படின்னா அதனுடைய சிக்னல்ஸ் வந்து எல்லாவுடைய சார்ட்லேயுமே எல்லா இண்டிகேட்டர்ஸ்லையுமே வரும். ஈவன் Money கண்ட்ரோல்லையும் பிரேக் அவுட் Stocks அப்படின்ட்டு வரும். அப்படிங்கும்போது அங்கே எப்படி ஷோ ஆகுது? இங்கே பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் அங்கே ஷோ ஆகும். அது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா சம் டெக்னிக்கல் அனலிஸ்ட் வித் நல்ல ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்களால தான் அது வந்து மோஸ்ட்லி வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆகும். அதாவது வால்யூமே இல்லாமல் இப்போ இரநூறுபா வந்து பிரேக் அவுட் அப்படின்னா இரநூத்தி ரெண்டு ரூபா போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். அப்போ வந்து வால்யூம் இல்லை, அதனால் வந்து டவுன் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Hello sir, swing and break out ஸ்டாக்ஸுக்கு மட்டும் ஒரு பேக்கேஜ் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ என்னுடைய OpenInterest பேக்கேஜில் வந்து ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட் இப்போ இந்த ரீசெண்டாக அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு நான் வந்து இப்போ ஃபிஃப்டீன் டேஸாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். மோஸ்ட்லி ஒரு ஒன் மந்த் அதுக்குள்ளே வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு பேக்கேஜை வந்து லான்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து தினேஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்துருக்குது. Sir, upper circuit lower circuit அப்போ ஆர்டர்ஸ் எப்படி ஃபில் ஆகும், அந்த டைமில் எப்படி பை அண்ட் செல் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அப்பர் சர்க்கியூட்லையும் லோவர் சர்க்கியூட்லையும் நீங்கள் எந்த ஒரு ட்ரேடும் பண்ண முடியாது. அந்த டைமில் வந்து ஆர்டர் போகாது, லைக் Market வந்து க்ளோஸ் ஆகிடும். அதாவது Nifty யோடைய அப்பர் சர்க்கியூட் அப்படிங்கும்போது டென் பர்சன்ட் டென் பர்சன்ட்ல வந்து ஒரு ட்ரேட் நடந்தால் கூட இமீடியட்டாக வந்து Market க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? அப்படி தான் வந்து சிஸ்டம் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. சிங்கிள் ட்ரேடு அந்த டென் பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்டில் ட்ரேட் ஆச்சு அப்படின்னா Market க்ளோஸ்டு. அது வந்து எந்த டைமுக்கு அப்பர் சர்க்கியூட் டென் பர்சன்ட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இன்டர்வல் விடுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ஆச்சு அப்படின்னா ஒன்றரை மணி நேரம், after twelve to two o'clock ஆச்சு அப்படின்னா forty five minutes, after two two o'clock மேலே ஆச்சு அப்படின்னா த்ரீ ஓ கிளாக் முன்னாடி ஆச்சு அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு டென் பர்சன்டில் பிரேக் சாரி அப்பர் சர்க்கியூட்டு, அதுக்கு அடுத்தது வந்து fifteen percent upper circuit, twenty percent upper circuit. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து தியாகராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. Please don't copy and similarly P R Sundar video, make your own style அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஏங்க இந்த கொஷினுன்னு எத்தனை தடவைங்க ஆன்சர் பண்ணுறது? அப்பப்போ யாராவது ஒருத்தர் கிளம்பி வந்துடுறீங்க இந்த மாதிரி கொஷின் கேட்கறதுக்கு. அதாவது நீ வந்து Sensex வந்து நானூறு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, அப்போ எனக்கு நானூறு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கும், பிஆர் சுந்தருக்கு ஐநூறு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குமா? அவரும் வந்து Sensex நானூறு பாயிண்ட் தான் ஏறி இருக்குதுன்னு சொல்லுவார், நானும் நானூறு பாயிண்ட் தான் ஏறி இருக்குதுன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? இல்லை நீங்கள் வந்து பிஆர் சுந்தரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னா எனக்கு மட்டும் என்ன Sensex ஐநூறு பாயிண்டாக ஏறி இருக்கும்? டேட்டா ஈவெண்ட்டு எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க. அது முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இந்த மாதிரியான சில்லி கொஷின்லாம் ரைஸ் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. டேட்டா ஈவெண்ட்டு எல்லாத்துக்கும் ஒன்று தான். பிஆர் சுந்தருக்கு நானூறு பெர்சன்ட் சாரி நானூறு பாயிண்ட் வந்து Sensex ஏறுது அப்படின்னா எனக்கு நானூறு பாயிண்ட் தான் வந்து Sensex ஏறி இருக்கும். இன்னைக்கு வந்து Inflation இருக்குது அப்படின்னா எனக்கு Inflation இருக்கும், அவருக்கும் Inflation இருக்கும். இல்லை Inflation நீங்கள் மட்டும்தான் சொல்லணும், அவர் வந்து Inflation சொல்லக்கூடாது, இல்லை அவர் சொன்னதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படிலாம் இதெல்லாம் என்ன போய் சொல்கிறது? ஓகேங்களா? You know புதிய தலைமுறை, பாலிமர் சேனலு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் எல்லாம் ஒன்று தான், பட் அவங்களுடைய வியூஸ் தான் வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கும்போது இந்த மாதிரியான சில்லி கொஷின்லாம் ரைஸ் பண்ணாதீங்க, முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. டேட்டா ஈவெண்ட்டு எல்லாத்துக்குமே ஒன்று தான். என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா அவங்களோட வியூஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் எவ்ரிடே வந்து Market முடிஞ்ச உடனே போஸ்ட் Market ரிப்போர்ட் நான் எப்போ ஷூட் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து சிஸ்டத்தில் வந்து உட்காருவேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவேன். சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸ் டுவெண்ட்டி வரையும் வீடியோ வந்து ஷூட் பண்ணுவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சம்டைம்ஸ் வந்து செவன் ஓ கிளாக் ஆகும் அது வந்து எடிட் பண்ணுறதுக்கு, எடிட் பண்ணி அப்லோட் ஆகிறதுக்கு. அதை கொண்டு போய் யூடியூப்பில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன் அப்படின்னா யூடியூப்பில் ஒரு மூணு நிமிஷத்தில் வந்து அப்லோட் ஆகிடும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எஸ்டி வெர்ஷன் அப்படின்னு வரும், அதுக்கு அடுத்ததாக வந்து ஹெச்டி வெர்ஷன் வரும். இந்த ஹெச்டி வெர்ஷன் வரும்போது வர்றதுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். ஸோ செவன் தேர்ட்டிலேருந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடும். அதாவது வீடியோடைய லென்த்துக்கு தகுந்த மாதிரி. நான் மோஸ்ட்லி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக்கில் போஸ்ட் ஆகும். என்ன பிஆர் சுந்தருடைய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு தான் அவர் வந்து போஸ்ட் பண்ணுவார்.
அந்த வீடியோவில் ஈஸியாக வந்து போஸ்ட் போஸ்ட் பண்ணிவிடுவார். அதுவும் அவர் வந்து போஸ்ட் பண்ணுறது பிஃபோர் செவன் ஓ கிளாக்ல வந்து போஸ்ட் பண்ணுவார். அதனால் நீங்கள் அதை பார்த்து இங்கே காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அதான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட் நான் வந்து எர்லியராக போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு சாட்டர்டே போடுவேன். மிஸ்டர் PRSundar வந்து ஈவினிங் போடுவார், சா சண்டே ஈவினிங் போடுவார் சம்டைம்ஸ் வந்து. அப்போ பிஆர் சுந்தர்கிட்ட போய் கேட்பீங்களா, நீங்கள் Arjun Pangu Market அவருடைய கண்டென்ட்டை வந்து நீங்கள் காப்பி அடிச்சு நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்களா? அவர்கிட்டையும் இந்த மாதிரி கேட்கக்கூடாது, என்கிட்டயும் இந்த மாதிரி கேட்கக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து தினேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஷார்ட் டேர்மில் ஷேர்ஸ் வாங்கி செல் பண்ணி ப்ராஃபிட்டு பண்ணால் நம்ம டேக்ஸ் பே பண்ணணுமா, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறது வந்து லெஸ் தென் ஒன் இயர், ஓகேங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த ஃபினான்சியர் எண்டில் நீங்கள் உங்களுடைய உங்கள் ப்ரோக்கர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கேட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதில் வந்து நெட் ப்ராஃபிட் நெட் லாஸ் அதை தான் வந்து எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கில் வாங்கி பண்ண ப்ராஃபிட் அதை எடுத்துக்க மாட்டாங்க. நெட் லாஸ் என்ன, நெட் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கும்போது நெட்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்களா அதை கணக்கில் கொண்டு வருவாங்க. லாஸ் பண்ணிக்கிறீங்களா அதை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு அதையும் கணக்குள்ளே கொண்டு கொண்டு வருவாங்க. அப்படிங்கும்போது ஷார்ட் டேர்ம்ங்கிறது பிலோ ஒன் இயர், அது வந்து எண்ட் ஆஃப் the finance இயரில் அந்த ரிப்போர்ட் வந்து உங்களுடைய ஆடிட்டர்கிட்ட சப்மிட் பண்ணுங்க, அவங்க வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் டெய்லி கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டு பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஓகேங்க, உங்களுடைய கோரிக்கை நான் வந்து பரிசீலிக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டு பற்றி அதிகமாகலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து Share பண்ணுறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ரமி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. What are the key factors that affect stock price and how can investors use them to the advantage அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது கீ ஃபேக்டர் ஸ்டாக்கை பொறுத்தவரைக்கும் கீ ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஸ்டாக்கை பொறுத்தவரைக்கும் கீ ஃபேக்டர்ஸ் அப்படின்னா த்ரீ மந்த் ஒன்ஸ் ஒன்ஸு அந்த ஸ்டாக் அந்த கம்பெனி கொடுக்குற இயர்னிங்ஸ் ரிப்போர்ட், அது வந்து மெயின் கீ ஃபேக்டர். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த ஸ்டாக்குடைய பர்ஃபார்மன்ஸ் நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு இருக்கும். அது ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வந்து ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து, லைக் இப்போ வந்து டெலிகாம் கம்பெனி எடுத்துக்காங்களே, இப்போ இந்த டெலிகாம் கம்பெனியில் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்களுடைய ரிப்போர்ட் கொடுப்பாங்க. எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறாங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஏஆர்பியூன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர், அது வந்து எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த அது வந்து ஒரு கீ ஃபேக்டர், அதாவது டெலிகாம் செக்டரை பொறுத்த வரையும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஆட்டோ ஸ்டாக்ஸை பொறுத்த வரையும் மந்த்லி ஃபஸ்ட் அன்னைக்கு எவ்ரி ஃபஸ்ட்டு அன்னைக்கு அவங்க வந்து ஆட்டோ சேல்ஸ் டேட்டா கொடுப்பாங்க. லாஸ்ட் மந்த் வந்து எவ்வளோ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சா, சேல்ஸ் வந்து குறைஞ்சிச்சா அப்படின்ட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கீ ஃபேக்டர்ஸ். அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் இருக்குது.
கோல் அப்படின்னா அவங்க நிலக்கரியை வந்து எவ்வளோ இம்போர்ட் பண்ணாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி இது எல்லாமே வந்து கீ ஃபேக்டர்ஸ் தான். பட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கீ ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். இதையும் வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்குறேன். இந்த ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.